Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இன்று முதல் உன் வாழ்வில் நன்மை பின்தொடரும். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில எந்த ஒரு நன்மையாவது நடக்காதா அப்படின்னு சொல்லி வருஷ கணக்கா நாட்கள் கணக்கா காத்திருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, இன்று முதல் உன் வாழ்வில் நன்மை பின்தொடரும். பாருங்க, நிறைய டைம் வந்து என்னன்னா, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், வியாதிகள் இதெல்லாம் சூழ்ந்த நிலைமையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது உண்மை நினைக்கிறேன். இப்படி வியாதிகள், அவமானங்கள், நிந்தனைகள், பாரம், கடன் பாரம் இப்படியெல்லாம் சூழ்ந்து இருக்கும்போது நம்ம மனசுல நான் ஆண்டவருடைய பிள்ளை தானே, ஆனாலும் என் வாழ்க்கையில ஏன் நன்மை நடக்கல, ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி கஷ்டத்தின் மேல கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம எண்ணங்கள் சில நேரம் அங்கலாய்க்கிறது உண்டு, வேதனை அடைகிறது உண்டு. அப்போ இப்படி எதனால வருது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள், அதுல என்ன ஆகும் அப்படின்னா, ஆண்டவருக்கும் பிசாசானவனுக்கும் எப்பவுமே யுத்தம் தாங்க. பரிசுத்த ஆவியானவருக்கும் பிசாசுக்கும் எப்பவுமே யுத்தம். அப்படிங்கும்போது இந்த ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட வேதனைகளையும் சோதனைகளையும் பாடுகளையும் கொண்டு வர்றது யாரு? பிசாசு. அப்போ இது வந்து இந்த பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது அந்த சோதனைகள் நம்மளை விட்டு வெளியே போகாது, வேதனைகள் நம்மளை சூழ்ந்து இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்க கூடாது. ஆவியானவர் நமக்கு வசனம் என்னும் பட்டயத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. அதை நம்ம விசுவாசிச்சு நம்ம அதை நம்ம சொல்லி அந்த பிசாசை மேற்கொள்ளும் போது இந்த பிசாசு நம்மகிட்ட பயப்படுவான். அதே போல அந்த பிசாசை எதிர்த்து நிற்கிற வல்லமையான அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒரு பாடுகள் வந்துடுச்சு, ஒரு உபத்திரவங்கள் வந்துடுச்சு, ஒரு வேதனை வந்துடுச்சு அப்படின்ன உடனே துவண்டு போய் அதுல இருந்து வெளியே எழும்பி வர முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கை இழந்து போய் முடங்கி போய் இந்த பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம்.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த சோதனைகள், வேதனைகள், பாடுகள் அனைத்தும் இந்த பிசாசால தான் நம்ம வாழ்க்கையில வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு எதிர்த்து நிற்கும் போது அந்த தடைகள் மாறும். இன்னொன்று என்னன்னா, இந்த பிசாசு ஒண்ணுக்கு பயப்படுவான். அது எதுக்கு அப்படின்னா ஆண்டவருடைய இரத்தத்துக்கு. அந்த இரத்தத்தின் வல்லமைக்கு அந்த பிசாசால எதிர்த்து நிற்கவே முடியாது. அந்த இரத்தத்தை உங்களுக்கு உரித்தது அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சுட்டு நீங்க அதன்படி ஆண்டவர் தந்த அந்த அதிகாரத்தை கொண்டு அந்த பிசாசை மேற்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில நன்மை எதுவுமே ஏற்படாமல் தீமையிலேயும் வறட்சியிலேயும் வேதனையிலும் வியாதியிலேயும் துவண்டு போன உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மை கண்டிப்பா ஆண்டவர் நடத்துவாரு. அதே போல நன்மை, அப்போ ஒரு நன்மை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அது உடனே கிடைச்சிட்டுன்னா ஆண்டவரை நம்ம பின்தொடருவோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. நம்ம வாழ்க்கையில பல பாடுகள் வரும்போது நம்ம ஆண்டவரை கிட்டி சேரவும் சில உபத்திரவங்கள் நம்ம வாழ்க்கையில வருது. அப்போ அந்த உபத்திரவங்கள் மாறி போகும்போது அங்க ஆண்டவர் மகிமைப்படுவாரு. அவருடைய அன்புல நம்ம நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பாடுகள் நம்ம வாழ்க்கையில வந்த பிறகு நம்ம ஆண்டவருடைய அன்பை ருசிக்கவும் கத்துருக்கோம், ஆண்டவருடைய அந்த வல்லமையை நமக்கு தெரியவும் செய்யுது. அப்போ இந்த பாடுகளுக்காக நன்றி அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே விரும்பின காரியங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நடந்துடுச்சு, கிடைச்சிடுச்சு அப்படின்னா நம்ம ஆண்டவரை நோக்கி இவ்வளவு கிட்ட நெருங்கி வந்திருப்போமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின்னே சொல்லவே. அதனால ஒரு பாடுகள் வருது, ஒரு வேதனைகள் வருது, ஒரு உபத்திரவங்கள் வருது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நன்மை ஒளிஞ்சிருக்கு. அதுக்காக நன்றி சொல்ல நம்ம ஆண்டவருக்கு மறக்க கூடாது. இப்ப நம்ம பைபிள்ல
கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருங்கள், ஏற்ற காலத்தில் அறுப்போம். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ஒவ்வொருவரும் அடுத்தவங்களுக்கு நன்மை செய்கிறதிலும் தனக்கு நன்மை செய்கிறதிலையும் இல்லைன்னா மற்ற எந்த காரியங்களிலும் நன்மை செய்தவர்களிலும் சோர்ந்து போகாமல் இருக்கணுமா. இப்படி நம்ம சோர்ந்து போகாம இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில அந்தந்த ஏற்ற காலத்துல நல்ல விளைச்சலான ஆசீர்வாதத்தை அறுத்து எடுப்போம். அதாவது நம்ம செய்கிற நன்மைக்கு ஏற்ற பலனை அந்தந்த காலத்துல நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போலத்தான்
நன்மைனா என்ன தெரியுமா? இரக்கம், கருணை.
அன்பு, பொறுமை, இதெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆண்டவர் மனிதன் மீது இரக்கம் கொண்டதுனால தான் கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தினாரு. நம்ம பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே அன்புக்காக, மனிதன் மீது கொண்ட அன்புக்காக, என் மீதும் உங்கள் மீதும் கொண்ட அன்புக்காகத்தான் கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தி, அவர் இல்லைன்னா நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லித்தான் இன்னைக்கும் பரிசுத்த ஆவியானவரா நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருந்து வாசம் பண்றாரு. இப்படிப்பட்ட ஆவியானவரை, நம்ம இருதயத்துக்குள்ள வாசம் பண்ணுகிற அந்த ஆவியானவரை நம்ம எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் நம்ம சிந்திக்கணும். ஏன்னா நன்மை தரக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர். நம்ம வாழ்க்கையில நன்மை தரணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்மளோட கூட இருக்கிறாரு. ஆனா அந்த நன்மைகள் நம்ம வாழ்க்கையில கிடைக்க விடாதபடிக்கு சில பாவங்களும் தடையா வந்து நிற்கும். அதனால தான் ஆண்டவர் அந்த பாவங்கள் நம்மளை வந்து வந்து நெருங்காத அளவுக்கு அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை சிந்தி இன்னைக்கும் நம்ம செய்த பாவங்களை மன்னிச்சு ஆண்டவர் அவருடைய பிள்ளையா நம்மளை மாத்தி வச்சிருக்கிறது. நம்ம பெரிய எதுவுமே பண்ணலைங்க, அவர் நம்ம மீது கிருபை பாராட்டி இருக்கிறாரு. அவர் நம்ம மீது கொண்ட இரக்கம், இந்த இரக்கத்தின் நிமித்தமாகத்தான் இன்னைக்கு வர நம்ம ஆண்டவரோடு பயணிக்கிறோம். நம்ம நினைச்சு ஒண்ணுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பா உலக பிரகாரமா ஓடுகிற ஒரு மகளாக இல்லைன்னா ஒரு மகனாகத்தான் மாறியிருப்போமே தவிர ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருடைய அன்புல நம்ம வளர்ந்திருக்க முடியாது. ஒரு வியாதி வரும்போது அப்பா என்னுடைய வியாதியை மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி முழங்கால் படியிடுவோம். அதே இது நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது நன்றி சொல்ல மறந்தவர்களா மாறி போகிறோம். இன்னைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நன்மைகள் இன்று முதல் பின்தொடரும். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஒரு நன்மை கிடைக்காதா என்று ஏங்கி கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு நன்மை கிடைத்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில தோல்விகள் மாறி நன்மைகள் கூடி பெருகி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அப்பா நீங்க கிருபை பாராட்ட போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நன்மையானதை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.